Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, சிம்பிளாக கடைகளில் கிடைக்கிற சோன் பப்படி நூல் நூலாக வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு சிம்பிளாக செஞ்சிடலாம். மோஸ்ட்லி நம்ம இதை கடைகளில் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி வீட்டிலேயே ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நம்ம பேனில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்து செய்கிறேன். இப்போ இதில் அரை கப்பு மைதா சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஏலக்காய் சேர்த்துட்டு இது ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஜல்லடையில் வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம சர்க்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் அரை கப்பு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் 3/4 கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா 1 கப்பு கூட சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஆஃப் லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு பவுலில் இந்த மாதிரி ஊற்றி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடுங்க. இது கொஞ்சம் ஆறி வந்த பிறகு நம்ம ஸ்பூனெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வரும். நீங்கள் சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி இழுத்து இழுத்து இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண வச்ச மாவில் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா நூல் நூலாக வர்ற மாதிரி நல்லா இழுத்து இழுத்து விடுங்க. பாருங்கள், எவ்வளோ நூல் நூலாக வந்துருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பாதாம் உள்ளே சேர்த்துட்டு நம்ம செஞ்சு வச்ச சோம்பு பொடிவை நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா அமுத்தி விடுங்க. இப்போ பிளேட்டில் மாற்றிக்கோங்க. பார்த்திங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் கேக் மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் ஒரு ட்ரேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பீஸ் பீஸாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி செய்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. ஈஸியான மெத்தடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.